ரசிக பெருமக்களே, இன்று நான் இந்த இடத்தில் நிற்பதற்கு காரணம் மறைந்த மாமேதை கலைத்தாயின் தலைமகனுமாக கெஜிலி பொம்மன்பட்டியலை பிறந்து, அதாவது கெஜிலி பொம்மன்பட்டியலை குப்பாநாயகர் காடம்மாளுக்கு மகனாக தலைமகனாக பிறந்து நாடு போற்று நல்லவனாகவும் மக்கள் போற்று மன்னவராகவும் ஊர் போற்று உத்தமராக விளங்கி நம்மளை விட்டு பிரிந்து இன்று மூன்றாவது ஆண்டு காலமாக இந்த நாடக விழாவை நடத்தி கொண்டு இருக்கும் அவர் குடும்பத்தார்கள் இந்நாடகத்தை நடத்துவதற்கு கெஜிலி பொம்மன்பட்டி சேர்ந்த ஊர் பொதுமக்கள் சார்பு அவருடைய ஊர் பொதுமக்களுக்கும் இந்த 3 ஆண்டு காலமாக இந்த வரங்கமடையிலே நாடகத்தை நடத்துவதற்கு அனுமதி அளித்து பேரு உதவியாக இருக்கக்கூடிய இந்த நல்ல கோணாரப்பட்டியை சேர்ந்த ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் கொத்தவர், ஊர் நாட்டாமை, ஊர் முக்கியம், ஊர் மக்கள் அனைவர்களுக்கும் எனது குலதெய்வமாகிய KS என்று சொன்னால் குப்பா நாயக்கர் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்கள், GK Rajkumar என்று சொன்னால் கெஜிலியம்பட்டி குப்பா நாயக்கர் மகன் ராஜ்குமார் என்று சொல்வார்கள். அதற்குத்தான் KS Rajkumar என்று ஆரம்பத்தில் நாங்கள் கரூர் நாடகர் சங்கத்தில் அவர் பெயர் வைத்தோம். ஏனென்றால் குப்பா நாயக்கர் மகன் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் என்று நாங்கள் பெயர் வைத்தோம். அதன் பிறகு அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கெஜிலியம்பட்டி குப்பா நாயக்கர் மகன் ராஜ்குமார் என்று பெயர் வைப்பதற்காகத்தான் GK Rajkumar என்று எங்கள் சங்க ரசீதிலே பெயரை மாற்றி அவருக்கு ரசீதி கொடுத்து அனுமதி அளித்தோம். அப்படி சூப்பர் ஸ்டாராக விளங்கக்கூடிய இந்த மல்லவர் கிராமத்திலே கெஜிலி பொம்மன்பட்டியிலே குப்பாநாயக்கர் காடமாலுக்கும் மூத்த மகனாக பிறந்து தங்கவேல் ஒயிலாட்ட கலைக்குழுவின் தலைவருமாகிய பழனிசாமி அவர்களுக்கு அண்ணனாகவும் விளங்கி ஜோதி லட்சுமி என்கிற ஜோதி பன்னீர்செல்வம் ஆகியவர்களுக்கு இரு குழந்தைகளை தந்தையாக விளங்கி இன்று நம்மளை விட்டு பிரிந்த 3 ஆண்டு காலமாகிவிட்டது. ஆனால் அவர் மறைந்தாலும் அவர் பாடிய பாடல், அவர் பேசிய வசனம் மக்கள் மனதில் இன்றும் நீங்காமல் இடம் பிடித்துள்ளது. அதை வைத்து எத்தனை கலைஞர்கள் எல்லாம் அவர்கள் வைத்துதான் அவருடைய பாடலை, அவர் பாடிய பாடலையும் அவர் பேசிய வசனத்தை வைத்தது என்று பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு யார் இரண்டாவது சங்கரதாஸ் சுவாமி என்று கூட சொல்லலாம்.
அப்படிப்பட்ட நல்ல ஒரு கலைஞரை நாம் இழந்து வாடிக்கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல கலைஞரை வாழ்த்துவதற்காக இன்று இந்த மேடையிலே மூன்றாண்டு காலமாக அவரை வாழ்த்துவதற்காகவும், இன்னும் சொல்ல போனால் கலைத்தாயின் தலைமகன் தமிழ்நாட்டிற்கு சிறந்த மகன் என்று சொல்வார்கள். யார்? செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள். அவருக்கு இரண்டு மகன் கோடீஸ்வரர் தான். அவர் மறைந்தார். அரசுதான் விருது வழங்கிய தவிர பெற்ற மகனால் அவருக்கு எந்த ஒரு விழாவும் இருக்கவில்லை, எந்த சிறப்பும் செய்யவில்லை. ஆனால் அவரை விட தலை சிறந்தவர் என்று சொன்னால் GK ராஜ்குமார் அவர்கள் தான். அப்படிப்பட்ட நல்லவரை நாம் இழந்து விட்டோம் என்பதற்காக இது ஏன் சொல்கிறேன் என்றால், அவரோடு பயணித்து நான் இன்னும் சொல்ல போனால் என்னை வாழ வைத்தது ராஜ்குமார் அவர்தான். ஜெயபால் ராஜ்குமார் இல்லை என்றால் ஜெயபால் இல்லை. அது அனைவருக்கும் நன்கு தெரியும். இந்த கிராம மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். என்னை வாழ வைத்தது ராஜ்குமார் ஐயா அவர்கள் தான். அப்படிப்பட்டவருக்கு கடந்த 2 ஆண்டு காலமாக இவனை மேடையிலே நான் வர முடியாமல் இயலாம ஆகிவிட்டது. இந்த 3வது ஆண்டு காலமாக வந்தே தீர வேண்டும் என்பதற்காக அவருடைய சகோதரரும் மைத்துனரும் அருமையானார் ஒயிலாட்ட கலைக்குழுவின் தலைவர் பழனிசாமி அவர்களும் அருமையானார் தங்கபாண்டி அவர்களும் ஜெயபால் எப்படியாவது இந்த ஆண்டினை வந்தே ஆக வேண்டும் என்று கேட்டதற்கிணங்கவும் நான் கேட்டேன் முன்பதாகவே, இந்த ஆண்டாவது நான் வருகிறேன், தகவலை எனக்கு அனுப்புங்கள் என்று சொன்னேன். நான் கேட்டதற்கிணங்க அவர்கள் எனக்கு அனுப்பினார்கள். வந்தே தீர வேண்டும் என்று இன்று வர முடியாத நிலையில் இருந்தாலும் இப்போது 10:15 மணிக்கு தாங்க வந்தேன். அதனால இடையில வந்ததுக்காக அதை மன்னிக்கணும் மக்களுக்காக. அவரை நான் இறுதி அஞ்சலி செய்து செலுத்தி அவருக்காக நான் வழிபட வேண்டும் என்பதற்காக அவரை வாழ்த்துகிறேன். அவரால் நாடும் வளர வேண்டும், இந்த மக்கள் வளர வேண்டும், கிராம மக்கள் வாழ வேண்டும், குடும்பத்தார்கள் வாழ வேண்டும். அவர்கள் என்றுமே அது கோபமுள்ள மனிதன் தான், ஆனால் குழந்தை போல குணம் கொண்டவர். உடனே கோபம், டேய் என்ன அப்படி பண்ற அப்படிம்பாரு. அடுத்தவர் பார்த்தோம்னா, ஏய் நான் பேசுறது தப்பு தானே அப்படிம்பாரு. அப்படிதான் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட நல்லவரை வாழ்த்துவதற்கு இந்த மேடையில நான் கொடுத்து வைத்தேன் என்பதற்காக மன்னாதி மன்னர் எல்லாம் மன்னாதி மன்னர் எல்லாம் கம்பளத்தில் பிறந்தவரா. மன்னாதி மன்னர்க்கெல்லாம் கம்பளத்தில் பிறந்தவரா. மன்னாதி மன்னர்க்கெல்லாம் மன்னத்தில் பிறந்தவரா. எங்கள் குல தெய்வம் ராஜ்குமார் சிங்கம், அவர் எங்களோட தெய்வம் கே ராஜ்குமார் சிங்கம்.
எங்கள் குல தெய்வம் எங்க ராஜகுமார் தெய்வம்.
எதிரவெட்டில் பிறந்தவரா குப்பா நாயக்கர் மகனாக, எதிரவெட்டில் பிறந்தவரா குப்பா நாயக்கர் மகனாக, எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம், அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம். காட அம்மா அம்மாளுக்கு தாய மகனா பிறந்தவரா, காட அம்மா மகனாக தாய் மகனா பிறந்தவரா, எங்களோட தங்கம் ராஜ்குமார் சிங்கம், அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம். கலைத்தாயின் ஈண்டெடுத்த தலைமகனா ராஜ்குமார், கலைத்தாயின் ஈண்டெடுத்த ராஜ்குமார் தலைமகன், எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம், அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம். நாடு முற்று நல்லா வர நல்ல மனித வாழ்ந்தவரா, நாடு முற்று நல்லா வர நல்ல மனித வாழ்ந்தவரா, எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம், அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம். மக்கள் பற்றி மன்னவரா மக்களிடத்தில் வாழ்ந்தவரா, மக்கள் பற்றி மன்னவரா மக்களிடத்தில் வாழ்ந்தவரா, எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம், அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜ்குமார் சிங்கம். ஓ தங்கவேலு அண்ணனாக பிறந்தவரா தங்கமதான், தங்கவேலு அண்ணனாக பிறந்தவரா தங்கமன், பன்னிரங்கம் இங்க ராஜகுமார் தங்கம், அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜகுமார் சிங்கம்.
பழனிசாமி தம்பியாக, பழனிசாமி அண்ணனாக பிறந்தவரா எங்கள் தங்கம். பழனிசாமி அண்ணனாக பிறந்தவராம் எங்கள் தங்கம். பன்னீர் போல வாழ்ந்து அவன் மக்களையும் காத்து, அவர் பன்னீர் போல வாழ்ந்து எங்க மக்களையும் காத்து. ஓ மன்னாதி மன்னரெல்லாம் கம்பளத்தில் பிறந்தவராம். மன்னாதி மன்னரெல்லாம் பிறந்தவர். எங்களோட தங்கம் அவர் ராஜகுமார் சிங்கம். அவர் எங்களோட தங்கம் ராஜகுமார் சிங்கம். ஜோதிய பெற்றெடுத்து தீபமாக பிறந்தவராம். ஜோதிய பெற்றெடுத்து ஜோதியாக பிறந்தவர் எங்களோட தங்கம் ராஜகுமார் சிங்கம். அவர் எங்களோட தங்கம் ராஜகுமார் சிங்கம். பன்னீர் செல்வத்தையும் பண்ண போல வாழ்ந்தவரா. பன்னீர் செல்வத்தையும் தங்காக வாழ்ந்தவரா. எங்களோட தங்கம் அவர் ராஜகுமார் சிங்கம். அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜகுமார் சிங்கம். ஓ மன்னாதி மன்னரெல்லாம் கம்பளத்தில் பிறந்தவரா. மன்னாதி மன்னரெல்லாம் கம்பளத்தில் பிறந்தவர். குப்பநாயக்கர் மகனும் ராஜகுமார் சிங்கம். அவர் குப்பநாயக்கர் மகனும் அவர் ராஜகுமார் சிங்கம். தேடிய வந்தவரை அண்டியே வாழ வைத்தார். தேடிய வந்தவரை அண்டியதான் வாழ வைத்தார். குழந்தை போல குணம் அவர் குழந்தைய தினமும், அவர் குழந்தை போல குணமும் அவர் தினமுடைய குணமும். எதிரியே வந்தாலுமே வீழ்த்துவதற்கு சிங்கம். எதிரியே எதிரியே வந்தாலுமே வீழ்த்ததற்கு சிங்கம். அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜகுமார் சிங்கம். அவர் எங்களோட தங்கம் அவர் ராஜகுமார் சிங்கம். மன்னாதி மன்னர் எல்லாம் வாழ்ந்தவரா சிங்கமாக. மன்னாதி மன்னர் எல்லாம் குப்பநாயக்க மகனாக.
சிறந்தவராய் சிங்கம் எங்க ராஜகுமார் சிங்கம், அவர் எங்களோட தங்கம், அவர் ராஜகுமார் சிங்கம்.
ஹலோ, நம்மளுடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமா ராஜகுமார் அவர்கள் 3 ஆண்டு காலமாக நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டார்.
நன்றி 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 நன்றி.
ராஜகுமாருடைய குடும்பத்தாரை பேரும் புகழோடு வாழ்த்தி பாடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய கரூரை சேர்ந்த ஜெயபால் அவர்களுக்கும் ராஜகுமார் குடும்பத்தின் சார்பாக இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகின்றது.
எனக்காக தங்கபாண்டியன் அவர்கள் 101 ரூபாய் அன்பளி வழங்கியுள்ளார்கள். அன்பளி வழங்கிய அருமையானார் அவர் மைத்தனார் அவர் குடும்பத்தின் சார்பாக எனக்கு 101 ரூபாய் அன்பளி வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு பொறுப்பாத பணிந்து வழங்கிய நன்றி கலந்த வணக்கம். எனது குலதெய்வம் ராஜகுமார் அவருடைய அன்பு தம்பி ஒயிலாட்ட கலைக்குழுவின் தலைவருமாகிய அருமையாளர் பழனிசாமி குடும்பத்தின் சார்பாக எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அவர் குடும்பத்தார்களுக்கும் என் நன்றியுள்ள நாயாக நான் இருந்து ஆயுள் முழுவதும் அவர்களுக்கு நன்றி காணப்பட்டவனாக இருப்பேன் என்று தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த அடியனுடைய சிறிய காணிக்கையாக எனது குலதெய்வத்திற்காக வழங்குகிறேன். அது யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அருமையானார் பழனிசாமி அவரிடத்திலே இந்த சிறியவனுடைய காணிக்கையாக இந்த 500 ரூபாய் காணிக்கையாக வழங்குகிறேன். அவர் எதிர்பாராமல் எதை நினைத்துக் கொள்ளாமல் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது எனது விருப்பம். பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமகரத்தைச் சேர்ந்த அருமையினார் பழனிசாமி அவர்கள் குடும்பத்தின் சார்பாக எனக்காக 100 ரூபாய் அன்பளி வழங்கியுள்ளார்கள். அண்ணா அவர்களுக்கு என்றுமே நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். தெரிவித்து எனது குலதெய்வம் என்னை வாழ வைத்த தெய்வம் ஜெயவாள் என்று சொன்னால் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தியது ராஜ்குமார் அவர்கள்தான். அவர் வெற்றி பிரிந்ததனால் மிகவும் மனவேதனையிலே நான் மிகவும் வருத்தமடைந்து இன்றும் மீளாத துயரத்தில் உள்ளேன். ஆகவே எனக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவித்த அவர் குடும்பத்தார்களுக்கு எனது ஆயுள் முழுவதும் நன்றி கடனாக அவர் காலில் விழுந்து என்றுமே நன்றியுள்ள நாயாக நான் இருப்பேன் என்பதை அவரிடத்தில் உறுதி கூறிக்கொண்டு, அடுத்த ஆண்டு வரும்போது எனக்கு ஒரு வாய்ப்பு இந்த நாடகத்திலே மேடை ஏறுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.